தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம், அதாவது ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ மற்ற கட்சிகளோ மக்களோ எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறது மாநாடு வெற்றி அடையுமா இல்லையா அப்படின்ட்டு தான். தவெக மாநாடு நிறைய விஷயம் நல்லதாக நடந்துட்டு இருக்குங்க. ஆனால் ஒரு சில விஷயங்கள் அந்த கட்சிக்கே கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரியே நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்த பற்றியும் பார்க்க போகிறோம். அது கூடவே சீமான் அவர்கள் சார்ந்த ஒரு கோஷம் அந்த மாநாட்டில் எழுப்பப்பட்டிருக்கு. அது என்ன? சீமான் அவர்கள் விஷயம் பண்ண போகிறாங்க, அது என்ன? இபிஎஸ் அவர்கள் தவெக சார்ந்த மறைமுகமான விஷயத்த சொல்லியிருக்காப்புல. இப்படி எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பாம்பா இருந்தாலும் பயம் இல்லைங்கிறது தான் எங்க நம்மளோட கான்பிடன்ஸ். அதுக்கான ரிசல்ட் எல்லாமே உங்க ஒவ்வொருத்தரோட கை விரல்லையும் இருக்கும் போது எனக்கு என்னங்க கவலை?
தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சுதா? அதுக்கப்புறம் ரெண்டாவது மாநில மாநாடுக்கு அவங்க செலக்ட் பண்ண இடம் தான் மதுரை. செம்ம க்ரௌடுங்க மதுரையில். முன்கூட்டியே இந்த மாநாடை முடிச்சிடலாம் அப்படின்னு விஜய் அவர்கள் திட்டமிட்டிருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி வாக்கில் நம்ம ஆரம்பிப்போம் சாயங்காலம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு மணி நேரம் முன்னாடியே இந்த மாநாடு ஆரம்பிக்கிறது சார்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. நைட்டு ஏழு மணி போல் இந்த மாநாடை ஃபுல்லாக நம்ம முடிச்சிருவோம் அப்படின்ற முடிவையும் எடுத்திருக்காங்களாம். ஏன்னா ரொம்ப லேட்டாக முடிஞ்சு அதுக்கப்புறம் அங்கேருந்து கூட்டம் கலைஞ்சு போகிறதுக்கு அதுக்கு பல மணி நேரங்கள் ஆகும். ஸோ இதனால இந்த முடிவு எடுத்திருக்காங்களாம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, க்ரௌடு அந்த அளவுக்கு கூடிக்கிட்டு இருக்கு ஃபுல்லாக அந்த மாநாடு நடக்கிற திடல்ல. வெயில் என்ன அடி அடிக்குது தெரியுமா மக்களே? அங்கே போயிருந்த எல்லாரும் கண்டிப்பாக அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பீங்க. பல பேர் அந்த பிளாஸ்டிக் சேரை தலையில தான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு வெயில் அங்கே மாநாடு நடக்கிற இடத்துல. அங்கே கொஞ்சம் கூட வெயிலை பொருட்படுத்தாமல் அவ்வளோ தொண்டர்கள் குவிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது பத்தாதுன்னு புதுசு புதுசாக தொண்டர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ க்ரௌடு வர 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 வெயிலும் கொளுத்த கொளுத்த அங்கேருந்து ஒருத்தர் கூட திரும்பி போயிடலாம் முடிவெடுத்த மாதிரி தெரியல. எல்லாரும் இந்த இடத்துல வந்து அசம்பிள் ஆகிட்டு இருக்காங்க. மதுரையில் இருக்க மக்கள் மட்டும் கிடையாது, பல பகுதியில மக்கள் சார சாரியாக வந்துகிட்டு இருக்காங்களா. அதுவும் வேன் பஸ்ஸுன்னு அவங்களே கொடியை கட்டி வர ஆரம்பிச்சிட்டாங்க. சுங்க கட்டணம் வேற ரத்து பண்ணப்பட்டுச்சு, கவனிச்சிங்களா? அந்த இடத்துல அவ்வளோ வாகனங்கள் வந்தபடியே இருக்குங்க. ஏதோ படையப்ப படம் கிளைமாக்ஸ் இருக்குல்ல, அந்த காட்சியை பார்க்குற மாதிரி இருந்துச்சு லிட்டரலா.
இந்த கூட்டம் கண்டிப்பாக லட்சங்களில் வரும்னு அந்த தவெக உயர்மட்டத்துக்கே நல்லா தெரியும். அதனால் முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோம்ல, சிற்றுண்டிலாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸாக இருந்தலாம், அது எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. போன மாநாட்டில் நடந்த தவறு இருக்குல்ல, மாநாடு முடிஞ்சு இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அளவுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டிருந்துச்சு. இந்த முறை வந்தவங்க உடனே பசி ஆறிட்டோன்னு சொல்லிட்டு தான் இந்த முடிவு எடுத்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனந்த் இருக்கார்ல, அவரே ஃபுல்லாக களத்தில் இறங்கி பண்ணிட்டு இருந்தாருங்க. காலையில் பத்து மணிக்கே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சதவீத இருக்கைகள் நிரம்பிடுச்சு காலையில் பத்து மணிக்கு. அதுக்கப்புறம் வெயில் எவ்வளோ கொளுத்தி இருக்கும் பாருங்க. இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்காங்கன்னா, உட்கார ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க விஜய் அவர்கள் பேசி முடிக்கிறவரைக்கும் அங்கே இருக்க போகிறாங்கன்னு அர்த்தம். இந்த அளவுக்குலாம் தன்னிச்சை எத்தனை பேர் எழுந்து வருவாங்கன்னு தெரியல மக்களே. அவ்வளோ மக்கள் சாரசாரியாக வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், இந்த பாரபத்தியில் காவலர் கருப்பசாமின்ற இந்த போலீஸ் ஆஃபீஸர் நல்லா இப்போ பேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அங்கே பயங்கரமாக பல பேரோட பாராட்டம் பண்ணிட்டு இருக்கார். குறிப்பாக தாவேக்காவினராலே சொல்லலாம். பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, இல்லைங்க நாங்கள் அனுமதி கேட்டால் மட்டும் போலீஸார் சரியாக அனுமதியெல்லாம் கொடுக்குற மாதிரி தெரியல, ரெஸ்ட்ரிக்ஷன் பயங்கரமாக போடுற மாதிரி இருக்குது அதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி இப்போ இவரை பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. Because ஒரு குழந்தைக்கு பேரண்ட்ஸ் சொல்லி கொடுப்பாங்களே, அது போல் பல விஷயங்களை இவர் மைக் எடுத்து ஃபுல்லாக விழிப்புணர்வு சார்ந்து அங்கே பேசி பேசி பேசியே வர்ற க்ரௌட்லாம் இருக்க பாருங்க வெஹிக்கிள்ஸில், அதை ஃபுல்லாக கரெக்ட் பண்ணிட்டு இருந்தாருங்க. இந்த அரேஞ்ச்மெண்ட் ப்ராசஸை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. இதெல்லாம் செஞ்சால் பாதுகாப்பாக இருக்கலாம்ப்பா, அதனால தான் இப்போ இவ்வளோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அன்போடு இந்த காவலர் பேசின விஷயம் இப்போ சோஷியல் மீடியா முழுக்க ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. திடலில் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் எந்த அளவுக்கு குவிக்கப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நல்ல இனிஷியேட்டிவ். ஏன்னா இந்த அளவுக்கு பெரிய மாநாடு நடக்குதுன்னா அங்கே காயங்களும் உயிர் பலிகளும் ஏற்படுறது தவிர்க்க முடியாத ஒன்று தான் சொல்லணும். அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு ஒரு ஒரு முறையும். ஸோ இந்த மாதிரி எமர்ஜென்சி யாருக்காவது ஏற்படுதுன்னா உடனடியாக அவங்க சார்ந்து ட்ரீட் பண்ணணும் தான் இத்தனை பேரை வர வச்சிருக்காங்க. இந்த எமர்ஜென்சி சார்ந்த ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, அந்த சர்வீஸும் ஃபுல் பிளெஜ் அங்கே ரெடியாக இருக்குது.
இந்த மாநாட்டில் நிறைய பேரோட கவனம் ஈர்த்தது இந்த ஒரு காட்சின்னு சொல்லலாம். ட்ரோன் இருக்குல்ல, அதை பயன்படுத்துகிறாங்க இந்த முறை. என்னன்னா, இப்போ தொண்டர்கள் கூட்டத்தில் யாருக்காவது எமர்ஜென்சி ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னு வைங்க, முதலுதவி சார்ந்து ஏதோ ஒன்று ஆயிடுச்சான்னு அர்த்தம். அப்போ அந்த கூட்டத்தை தாண்டி உள்ளே போயிட்டு அந்த நபர் சார்ந்து நம்ம ரெஸ்கியூ பண்ணி அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, அந்த ஒரு குறைபாட்டை போக்கணும்னு சொல்லிட்டு தான் ட்ரோன் மூலமாக இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கு பாருங்க, இதை கொண்டு போகிற வேலையை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. தொண்டர்கள் மத்தியில் யாருக்கு எந்த இஷ்யூனாலும் உடல் உபாதைகள் சார்ந்து இந்த ட்ரோன் உடனடியாக இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு அங்கே கிளம்பும். அங்கே கிளம்பி அங்கேயே ஃபுல்லாக லேண்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்களால முதலுதவி செய்யப்படும். இந்த ஒரு இனிஷியேட்டிவை அவங்க எடுத்திருக்காங்க. கரெக்டாக இதே நேரத்தில் அந்த மக்கள் கூட்ட கூட்டமாக உள்ளே வந்துட்டு இருந்தாங்க இல்லையா, வெயிலில் சில பேர் மயக்கம் மூடி விழுந்துட்டாங்க கீழே. ஒருத்தருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்குங்க. நாகை இருக்குல்ல, அங்கேருந்து மாநாடை பார்க்க வந்தவர், அவருக்கு மாரடைப்பு வேறு. இப்போவே இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இதுக்கப்புறம் இதெல்லாம் பெருசாக இருக்கக்கூடாதுன்னு வேண்டிப்போம். வேண்டுதல் மட்டும் தான் பண்ண முடியும் நம்மளால். இப்படியும் ஒரு பேனரை அந்த மாநாட்டு திடலை பார்க்க முடிஞ்சது. இந்த டெக்ஸ்ட்டு இது போல் ஒரு சில்லவுட் இமேஜ், இது நம்ம சினிமாவில் அதிகமாக பார்த்துருப்போம். இதையே தான் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாஸ்டர் ஃபீவர் மாதிரி தான் அங்கே பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. நூறு அடி உயரத்து கொடிக்கம்பம். இந்த மாநாட்டில் பெரிய கவனத்துக்குரிய விஷயமா பார்க்கப்படுறதா இந்த கொடிக்கம்பம் தான். ஆக்சுவலாக ஒரு கம்பம் அங்கே விழுந்துச்சுங்க. இந்த மாநாடு சார்ந்து ஏற்பாடெல்லாம் பண்ணப்பட்டிருந்துச்சுல, அப்போ கம்பம் ஒன்று விழுந்துச்சு. கம்பம் விழுந்த அந்த இடத்துல ஒரு இனோவா கார் ஒன்று பார்க் பண்ணப்பட்டிருந்துச்சு. அந்த கார் மேலே அவ்வளோ பேர் ராட்சத கம்பம் விழவே அந்த கார் அப்பளம் மாதிரி ஃபுல்லாக நொறுங்கிடுச்சு. அந்த காரோட ஓனரோட மைண்ட் செட்டை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன நினச்சி பாருன்னு. தவெக உடனடியாக ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, புதிய காரை நாங்கள் வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. அந்த டேமேஜான காரை பார்த்தாலே தெரியும் சரி பண்ண முடியாதுன்னு. அதான் புதிய காரை வாங்கி தரேன்னு கட்சி மேலிடமே தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த மெகா கொடி இருக்குல்ல, அந்த கம்பத்தில் ஏற போகிற கொடி, அது ரெடியாக இருக்குது. இதே இந்த தொண்டர்கள்லாம் இப்போ வேற மாதிரி சொல்கிறது என்னென்னா, இந்த விபத்து நடந்ததுலேயே ஒரு ஆறுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் விஜய் அவர்களால் அவர் கையால் இந்த கொடி ஏற்றப்பட போதில்ல, அதை நினைக்கிறப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கிறது அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போதைக்கு மதுரை வட்டம் முழுக்க ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு கிரியேஷன்னா இதை சொல்லலாம். மதுரை அவர் நடித்த படம் தான் ஸ்தம்பித்தது மதுரை. செம்மையாக கிரியேட் பண்ணியிருக்காங்களே. இப்போதைக்கு இந்த தொண்டர்கள் மத்தியில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அதிகமாக வைக்கப்பட்டு இருக்கிறதும் இந்த கிரியேஷன் தான். ஏதோ ஒரு மாதிரி பிசு பிசுன்னு எடுத்து தடவற மாதிரி இருக்குல்ல. என்னன்னா, இந்த ரேம்ப் வாக்கு பண்ணுவார் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் இந்த மாநாட்டில் ரசிகர்கள் முன்னாடி வர மாதிரி மேடை தனியாக அமைச்சிருப்பாங்க பாருங்க, ஃபுல்லாக நீளமாக, அதில் அப்படியே நடந்து வருவாப்புல. அப்போ தான் ரசிகர்களை ஃபுல்லாக உற்சாகப்படுத்தி அதுக்கப்புறம் தான் பேச்சே ஆரம்பிப்பார். அந்த ரேம்ப் வாக் இந்த வாட்டி அவர் பண்ணும்போது ரசிகர்கள் யாரும் மேலே ஏறி, இந்த தொண்டர்கள் யாரும் மேலே ஏறி அத்துமீறிடக்கூடாது. ஏன்னா அவரை பார்க்கறதுக்காக பல பேர் வராங்க இல்லையா? அப்படி பார்க்குற வாய்ப்பு கிடைச்ச பிற்பாடு தொட்டு பார்க்கணுன்ற ஆசை சில பேருக்கு இருக்கும்ல. அப்படி யாரும் அந்த ஆர்வ மிகுதியில ரேம்ப் மேடைக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த ரேம்போட பக்கவாட்டு பகுதியில் முழுக்க பார்த்தீங்கன்னா கிரீஸை தடவ ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அதை ஹோல்ட் பண்ணி மேலே வரதா இருந்தா முடியாதுல்ல, வழுக்கி விட்டுருல. ஸோ இந்த முறை இந்த ஒரு அணுகுமுறையவும் தவெக நிர்வாகிகள் பண்ணியிருக்காங்க. இது ஏன் தாண்டி எதனா நடக்குதான்றதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். வராரு வராரு அப்படின்ற ரெண்டு வார்த்தையில நான் சொன்னாலே எல்லாருக்கும் அழகர் தான் அடுத்த வார்த்தை ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா மதுரையில இந்த பாடல் ஒழிச்சாலே அழகர் சார்ந்த பாடலாக தான் இருக்கும். ஆனால் இப்போ தவெக தொண்டர்கள் வராரு வராரு தலைவர் வராருன்னு அந்த பாட்டை எப்படி மாத்திட்டாங்க, அந்த அளவுக்கு முழங்கிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இன்னும் ஒரு சில தவெக தொண்டர்கள் சொல்றது, அழகர் ஆத்துல இறங்குற அந்த ஒரு புனித நிகழ்வு இருக்குல்ல, அந்த டைம்ல எந்த அளவுக்கு மதுரையில மக்கள் கூடுவாங்களோ அதுக்கு இணையா இந்த மாநாடுக்கு கூடுறதா அந்த அளவுக்கு உயர்த்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாராரு வாராரு தலைவர் வாராருன்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒழிக ஒழிக சீமான் ஒழிகன்னு அவர் பேரை இந்த கூட்டத்தில் பல பேரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு அதாவது மாநாடு ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஒரு போர்ஷன்ல இருந்த தவெக தொண்டர்கள் அந்த கட்சி கொடியோடு என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லைங்க சமீப காலமா எங்களுக்கும் இந்த நாம் தமிழருக்கும் ரொம்ப முட்டிக்கிட்டு இருக்கு, அவங்க ரொம்ப எங்க தளபதியை டார்கெட் பண்றாங்கன்ற மாதிரிலாம் தவெக தொண்டர்கள் சொன்னாங்க. இப்படி பேசிட்டே இருந்தவங்க திடுதிப்புன்னு ஒழிக ஒழிக சீமான் ஒழிகன்னு கோஷம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல இது ஒரு புதிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இப்பயே இப்படி விஜய் அவர்கள் ஸ்டேஜில் பேசும்போது இன்னும் என்னென்ன கோஷங்கள் முன்வைக்க போறாங்கன்னு தெரியல. நான் சமீப காலமாக என்டிகே வெர்சஸ் டிவிகேன்னு ஒரு வார் பெருசாக போயிட்டு இருக்குல்ல, அதை இந்த காலத்துலேயும் கன்ஃபார்மாக பார்க்க முடிகிற மாதிரி இருக்கு. இதுக்கு மத்தியில் சீமான் அவர்கள் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க, அதையும் இங்கே அப்டேட் கொடுத்துட்றேன். மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம், இந்த தலைப்பில் சீமான் அவர்கள் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது இந்த முறை மரங்களுக்கான மாநாடு. அதாவது ஆடு மாடுகள் சார்ந்த மாநாடுலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்த கட்ட நிகழ்ச்சியா மரங்களின் மாநாட்டுக்கான முன்னோட்டமாக தான் இந்த ஒரு விஷயத்தையே பண்ணியிருக்காரு சீமான் அவர்கள். இதில் அந்த மரத்தை கட்டி அணைச்சி அவர் முத்தமிட்டு மரங்கள் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியன்ற விஷயத்த அங்கிருந்தவங்களுக்கு விழிப்புணர்வை சொல்லவும் முற்பட்டாப்ல. அவர் இந்த சைடில் இப்படி பிஸியாக இருக்கிற நேரத்தில் தான் தவெக மாநாடு நடக்கிற காலத்தில் சீமான் ஒழிகன்னு அந்த கோஷங்களும் முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்படியே சீமான் அவர்கள் என்ன ரியாக்ட் பண்றான்னு வந்து கேட்டால் அவர் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? விஜய் பின்னால் இருக்கிறது நண்பா நண்பிகள், என் பின்னால் இருக்கிறது தம்பி தங்கைகள், எல்லாரோட நலனுக்காகவும் நான் போராடுவேன்னு சொல்கிறாருங்க. நான் விஜய் சார் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குல்ல, என்னங்க நீங்கள் இஷ்யூ நடக்குது நாங்கள் நேராக போகாமல் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அவங்கள அழைச்சிட்டு வந்து பேசுகிறீங்க, அரசியலில் பிரவேசம் பண்ணணுன்ற ஆசை இருக்கு, சிஎம் இருக்கை சார்ந்த ஆசை இருக்குன்னா முதல்ல களத்துக்கு பெருசாக வாங்க. எதுக்குமே வராமல் நீங்கள் இருந்த இடத்துலயே இது போலாம் பேசிட்டு இருந்தா எப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. அதை மனசில் வச்சு தான் இந்த விஷயத்த சொல்றாரு. நான் எல்லாருக்காகவும் போராடுவேன்ப்பா அப்படின்றாரு. Vijay ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதில் உறுதியாக நிற்கணும். முதல்ல மாநாட்டில் இப்போ எம்ஜிஆர் அண்ணா இவங்களோட புகைப்படங்களை Vijay அவர்கள் பயன்படுத்துகிறாங்க. அடுத்து என்ன, ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் அவர்கள் இவங்க படத்தையே வச்சுருவாரா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. புரியுது என்ன சொல்ல வர்றாருன்னு? அதிமுகவோட தவெக கூட்டணிக்கான வாய்ப்புகள் பிரகாசன்ற மாதிரி தான் இவர் சொல்லியிருக்க இந்த வார்த்தையில உணர்த்துது. அப்படியா ப்ரோ? ஆனால் இபிஎஸ் தெளிவாக இருக்காரு, சிஎம் கேண்டிடேட் நான் தான்றதுல. தாவேக்காவும் தெளிவாக இருக்கு, எங்களோட தலைமையில தான் கூட்டணின்றதுல. எப்படி Seeman அவர்கள் அப்போ அது போல சொல்ல முடியும்னு கேட்டீங்கன்னா குழப்பமா இருக்குல்ல உங்களுக்கு. இபிஎஸ் அவர்கள் இப்போ என்ன சொல்றாருன்னு பாருங்க. புதுசாக கட்சி தொடங்கினா கூட நம்ம தலைவர்களோட படங்கள் இருக்குல்ல, அதை போட்டு தான் தொடங்குறாங்க. இதுதான் உண்மையான கள நிலவரமா இருக்கு. அப்படி மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள், அந்த தலைவர்களை உருவாக்கின கட்சி தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு இவர் இப்ப பேசியிருக்காருங்க. எங்கெங்க போயிட்டு இருக்கா அரசியல் சதுரங்க புரியுதா? எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட்டே அஇஅதிமுக தான், அதுக்கப்புறம் தான் எல்லாருமேன்ற விஷயத்த இவர் இங்க இன்னொரு முறை ப்ரூவ் பண்ணி சொல்லிட்டாப்ல. ஒரு பெரிய யானையை வீழ்த்தணும் அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்க சிற்றரசர்கள் ஒன்று சேர்ந்தா மட்டும் தான் முடியும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்ற இருக்க மாதிரி தான் இங்கே ஒரு ஒரு விஷயமா போய்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் சொன்ன விஷயம் இங்கே இபிஎஸ் அவர்கள் சொல்ற விஷயத்தோடு கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப கான்ட்ராஸ்டாக இருக்கு. தாவேக்கால ஆரம்பித்தோம், நாம் தமிழர் கட்சிக்கு போனோம், அப்படியே அதிமுக வந்தோம். திமுக சார்ந்த ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், நல்ல விஷயம் தாங்க. அதாவது கரெக்டாக ஒரே நாள் எவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு பாருங்கன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோட ஐம்பதாம் ஆண்டு திருமண நாள், ஓகேவா? இதை திமுகவினர் வெகு விமர்சையாக பல இடங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் மாதவர திமுகவினர் இருக்காங்களே, அவங்க எப்படி கொண்டாடி இருக்காங்கன்னா, ஆதரவற்ற குழந்தைகள் இருக்காங்களே, இவங்களுக்கு பிரியாணி பரிமாறி அவங்கள பசியார வச்சு புத்தாடை அவங்களுக்கு வழங்கி அதை அவங்க அணிஞ்சு அதை இவங்க பார்த்து சந்தோஷப்பட்டு இது போல நல்ல விஷயங்களும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. சூர்யா அவர்கள் அடுத்து இவர் சார்ந்தும் ஒரு அப்டேட்டை கொடுத்துட்றேன். ப்ரோ, இது வரைக்கும் அரசியல் கட்சிகள் சார்ந்து பேசுனீங்க, எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் சூர்யா அவர்கள் பேர் எடுக்கிறீங்கன்னா, பஞ்சாயத்து புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறவங்களுக்கு, சமீப காலமாக தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறவங்களுக்கு, சூர்யா அவர்கள் திமுக சார்பில் சட்டப்பேரவை தேர்தலில் களமிறங்க போறாரு. அவர் இதுக்காக தான் நிறைய இந்த நல்ல விஷயங்கள் சார்ந்து மைலேஜ் இன்க்ரீஸ் பண்றதுக்காக சமீபத்திய நிறைய ஈவெண்ட்லாம் கண்டக்ட் பண்றாரு. அகரம் ஃபவுண்டேஷன் ஈவெண்ட் கூட அதை சார்ந்து நடந்ததான்ற மாதிரி பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட ஸ்டாண்டு நிறைய பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி திமுக எதிர்கட்சியாக இருக்கும் போது இவர் அதிமுக எதிர்த்து குரல் கொடுத்ததா இருக்கட்டும், திமுக ஆட்சிக்கு வந்த பிற்பாடு இவர் பெருசா குரல் கொடுத்தாரா இல்லையன்ற உண்மை மக்களுக்கும் புரிஞ்சிருக்கும். இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் விஜய்க்கு எதிரான ஒரு செல்வாக்கான நடிகர் சக்தியா சூர்யா அவர்களை திமுக தலைமையோட பயன்படுத்த போதுன்ற மாதிரி பல பேர் அசம்ஷன்ஸை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் பத்தி எரியவே நிறைய பேரும் சூர்யா அவர்களுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சாங்க. என்னங்க இது போல நீங்கள் நல்ல எண்ணம் சார்ந்து பண்ணுறீங்கன்னு நினச்சா அரசியல் நோக்கத்தில் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. விஷயம் ரொம்ப பெருசாக மாறிட்டு இருந்துச்சா, விளக்கம் ஒரு வழியாக வந்துருச்சுங்க. நல்ல வேளை வந்துருச்சு, இல்லைன்னா விவகாரம் எப்படி வேணாலும் போயிருக்கலாம். சூர்யா நற்பணி இயக்கம் இருக்குல்ல, இதோட தலைமை இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துருக்கு. நடிகர் சூர்யா அவர்களை பற்றி வந்த தகவல்கள் இருக்குல்ல, அரசியல் பின்புலம் கொண்டதா சொல்லப்படுற தகவல்கள், அது எல்லாமே பொய்ன்னு மறுத்திருக்காங்க. சட்டப்பேரவை தேர்தலில் அவர் களமிறங்கவே மாட்டார்னு உறுதிபட தெரிவிச்சிட்டாங்க. இது சூர்யாவோட கோட்பாடுகள் இருக்குல்ல, இதுக்கு முரணான விஷயமா இருக்கிறதாவும் சொல்லிட்டாங்க. அப்படின்னா அரசியலுக்கே வரமாட்டாரான சூர்யா அவர்கள். ஏன்னா அவர் வருவாருன்ற நம்பிக்கை பல பேருக்கே இருந்துச்சு. ஆனால் இப்போ அவங்க சொல்றதை பார்த்தா வரமாட்டாருன்ற மாதிரி தான் சொல்றாங்க. சினிமாவில் மட்டும்தான் அவரோட முழு கவனமும் இருக்கும் அப்படின்ட்டும் இவங்க ரொம்ப ரொம்ப உறுதிபட சொல்லியிருக்காங்க. மக்களே, சூர்யா அவர்கள் ஃபியூச்சரில் அரசியலுக்கு வருவாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் முடிவு பண்ணிடாது, அதனால தான் அதை கேட்குறேன். Okay, right. கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறதுக்குன்னே எல்லா கட்சிகளையும் ஆட்கள் இருப்பாங்க போல இருக்குங்க. தவெக இருக்குல்ல, மக்கள் மத்தியில் ஒரு புதிய எழுச்சியை ஏற்படுத்திருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுவாங்கன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை மக்களுக்கு கொடுத்துருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா விஜய் அவர்கள் தலைவராக இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி சார்ந்த நல்ல பெயர்கள் மக்கள் மத்தியில் உலா வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் இது போல காட்சிகள் வெளியாக வெளியாக தாவேக்காவை ஃபாலோ பண்ணுற பல பேருமே இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுமான்னு அப்படின்னு யோசிக்கிற நிலைமைக்கே போயிடுவாங்க. அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மாநாடை சார்ந்து நம்ம அவ்வளோ விஷயங்கள் பாசிட்டிவாக பேசுகிறோன்னா, இன்னொரு பக்கம் நடந்துட்டு இருக்கிறதையும் தோல் உரிச்சு காண்பிச்சு தான் ஆகணும். இது எங்கே பதிவு பண்ணப்பட்ட காட்சினா, மதுரை மாநாடு நடக்குதுல்ல, அங்கே பதிவு பண்ணப்பட்டிருக்க காட்சி. அங்கே பார்க்கிங்னு ஒன்று வச்சிருப்பாங்க பாருங்க, வாகனங்கள்லாம் நிறுத்துறதுக்கு. அங்கே பார்க்கிங்ஸோட வேலை இருக்குல்ல, அது அதிகமாக போயிட்டு இருக்கு. பார்க்கிங்கே ஒரு டெம்பரவரி பார் மாதிரி மாற்றி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பாட்டில் உடச்சி சரக்கை ஊற்றி அங்கே அடிக்கிறது என்ன, அதுக்கப்புறம் அந்த கொடியை தூக்கி தள்ள கட்டி அங்கேருந்து நடக்கிறது என்ன, இது போல கூத்துவாரங்க நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே தவெக தலைமை எச்சரிச்சது, இது போல யாரும் பிஹேவ் பண்ணாதீங்க, மது அருந்த இடத்துல கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்களா, தாவேக்காவும் இந்த விஷயத்துல விதிவிலக்கு கிடையாது போல இருக்குங்க. மது அருந்தாத நபர்களை கொண்ட கூட்டம்னு அந்த பேர் எந்த கட்சிக்குமே வராது போல இருக்கு. அதான் இங்கேயும் பார்க்க முடியுது. பார்க்கிங்கை ஆக்கிரமிச்சு பாரா மாற்றி வச்சாங்களே, இவங்க சார்ந்து தவெக நிர்வாகம் என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். இதெல்லாம் சும்மா அலட்சியமாக கடந்து போயிட்டாங்கன்னா கடைசியில் பேக் ஃபயர் அந்த கட்சிக்கு தான் ஆகும். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். பணத்தை இறக்காம குவாட்ரு கோழி பிரியாணி இதெல்லாம் இறக்காம இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னா அதுவும் ஒரு பெரிய நல்ல ஆரம்பம் தான் கட்சிக்கு. ஓகேவா? இதெல்லாம் சரகுலாம் அவங்க காசுல போட்டு பண்ற மாதிரி தானே இருக்கு. அதுவும் தலைமைக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், இதை பண்ணால் நமக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்ட்டு. ஸோ அதை வச்சு சொல்கிறேன், எதுவுமே அவங்க செய்யாமல் இவ்வளோ கூட்டம் தேடி வருது, வெயில பொருட்படுத்தாமல் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா இது விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசத்துக்கு ஒரு பெரிய நல்ல ஆரம்பம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாநாடு முடிஞ்ச பிற்பாடு, வழக்கமாக மாநாடுகள் முடிஞ்சதும் பலி எண்ணிக்கை எவ்வளோன்னு சொல்லி எண்ணுவோம் பார்த்தீங்களா, அது போல நிலைமை இந்த மாநாடு முடிஞ்சா வந்துடக்கூடாதுன்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம். ப்ரோ இது நம்ம கையில் இல்லை ப்ரோ, ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னா என்ன இவ்வளோ கூட்டம் அங்கேருந்து கலைஞ்சு போகணும், ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா அதுக்கு தாவை குற்றம் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்கிறப்ப ஒரு பார்ட்டி கிளைம் பண்ணுதுன்னா, நெகட்டிவ் ஒன்று நடந்தால் அதே அந்த பார்ட்டி தான் கிளைம் பண்ணணும். இவங்க எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அதையும் தாண்டி உயிர்கள் போகாமல் பாதுகாக்கணும். ஏன்னா அரசியல் கட்சிகள் அரங்கில் ஒரு கட்சி போட்டால் இன்னொரு கட்சி வரும், ஒரு தலைவர் போட்டால் இன்னொரு தலைவர் வருவார். ஆனால் அந்த குடும்பத்தில் சம்பாரிச்சு போகிற நிலைமையில இருக்க ஆண்கள் இருக்காங்களே, அவங்கள ஒருத்தருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அந்த குடும்பத்தை அதுக்கப்புறம் யார் பாதுகாப்பா? அங்கே ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. அந்த விஷயத்தை மனசில் வச்சு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. பார்ப்போம், இன்னைக்கு நைட்டு மாநாடு முடிஞ்ச பிற்பாடு எந்த விதமான துரதிருஷ்டவசமான செய்தியாக வந்துடக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். விஜய் அவர்களுக்கும் அவரோட கட்சிக்கும் நம்மளோட வார்த்தைகளை பதிவு பண்ணிக்கலாம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் Maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.